பத்தாம் வகுப்பு கணிதம் பயிற்சி ஏழில் ரெண்டு வினாயன் மூன்று பார்க்கலாம். நானூற்றி எண்பத்தி நான்கு சென்டிமீட்டர் சுற்றளவுள்ள ஒரு மரக்கூம்பின் உயரம் நூற்றி ஐந்து சென்டிமீட்டர் எனில் கூம்பின் கன அளவை காண்க. நாம் ஒரு கூம்பு வரைஞ்சுக்கலாம். இது கூம்பு. கூம்பின் உயரம் கணக்கிலே கொடுத்திருக்காங்க. ஹெச் சமம் நூற்றி ஐந்து சென்டிமீட்டர் அப்படின்னு அதை எழுதிக்கலாம். அதனுடைய ஆரம் நம்ம கொடுக்கல, அதனால அதை நம்ம ஆறுன்னு வச்சுக்கலாம். அதனுடைய சுற்றளவு கொடுத்திருக்காங்க. கூம்புக்கு சுற்றளவு அப்படின்னா அதன் அடிச்சுற்றளவு. கூம்பின் அடிச்சுற்றளவு நானூற்றி எண்பத்தி நான்கு சென்டிமீட்டர். கூம்பின் அடிப்பக்கம் என்ன வடிவத்துல இருக்கு பாருங்க, வட்ட வடிவத்துல இருக்கு. அப்படின்னா அடிச்சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலா? டூ பை ஆர் சமம் நானூற்றி எண்பத்தி நான்கு. ரெண்டு இன்று பைக்கு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்று ஆர் சமம் நானூற்றி எண்பத்தி நான்கு. ஆர் மட்டும் இங்க இருக்கட்டும், மிச்சத்தெல்லாம் அங்க எடுத்துட்டு போவோம். நானூற்றி எண்பத்தி நான்கு கீழே இருக்க ஏழு மேல பெருக்கல்ல பை மேல இருக்கிற ரெண்டு பெருக்கல் இருபத்தி ரெண்டு கீழே வந்துடும். இருபத்தி ரெண்டாவது வாய்ப்பாட்டுக்கு இதை நாம அடிச்சுக்குவோம். இது ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு, ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நான்கு, மீதி நான்கு, ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நான்கு, ஓ ரெண்டு ரெண்டு பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு. ஆறு சமம் ஏழு பதினொன்னு எழுபத்தி ஏழு சென்டிமீட்டர். கணக்குல ஆர் கேட்கல, கணக்குல என்ன கேட்டிருக்காங்க? கூம்பின் கன அளவு கேட்டிருக்காங்க. கூம்பின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலா? கூம்பின் கன அளவு சமம் one by three pi R square H சமம் ஒன் பை த்ரீ பைக்கு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர் ஸ்கொயர். ஆறுங்கிறது எழுபத்தேழு, ஆர் ஸ்கொயர்னா ரெண்டு தடவை எழுபத்தேழு இன்ட்டு ஹெச். ஹெச் நூற்றி அஞ்சுன்னு கணக்குல கொடுத்துருக்காங்க. சுருக்குவோம். ஒரு ஏழு அடிச்சுக்குங்க, பதினொன்னு, ஒரு மூணு அடிச்சுக்குங்க, இங்க மும்மூணு ஒன்பது, ஐ மூணு பதினஞ்சு. பெருக்குவோம். இப்ப இருபத்தி ரெண்டையும் முப்பத்தஞ்சையும் பெருக்கிக்குவோம். முப்பத்தஞ்சு பெருக்கல் இருபத்தி ரெண்டு, ரெண்டு முப்பத்தஞ்சு எழுபது, ரெண்டு முப்பத்தஞ்சு எழுபது, அப்படின்னா எழுநூற்றி எழுபது. இப்ப இருபத்தி ரெண்டையும் முப்பத்தஞ்சையும் பெருக்கி எழுநூற்றி எழுபது பெருக்கல் பதினொன்னு பெருக்கல் எழுபத்தி ஏழுன்னு கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டையும் பெருக்குவோம். அதாவது எழுபத்தேழ எழுபத்தேழோட முதல்ல பெருக்குவோம். ஏழு ஏழு நாற்பத்தொன்பது மீதி நான்கு, ஏழு ஏழு நாற்பத்தொன்பது நான்கு ஐம்பத்தி மூணு. அதையத்தான் திருப்பியும் போட்டுக்கணும் இல்லையா? கூட்டுங்க. ஒன்பது பன்னெண்டுக்கு ரெண்டு மீதி ஒண்ணு, எட்டு ஒண்ணு ஒன்பது ஐந்து. பாருங்க இப்ப என்ன கிடைச்சிருக்குன்னு, ஐந்து ஒன்பது ரெண்டு ஒன்பது, இந்த ஜீரோ எடுத்து போட்டுக்குங்க, பெருக்கல் பதினொன்னு. இதை பதினொன்னால பெருக்குவோம். பதினொன்னால பெருக்க என்ன செய்யணும்?
அதே தான் இல்லையா? ஐந்து ஒன்பது ரெண்டு ஒன்பது, திருப்பியும் ஐந்து ஒன்பது ரெண்டு ஒன்பது கூட்டுனீங்கன்னா ஒன்பது, பதினொன்னுக்கு ஒன்று மீதி ஒன்று, பத்து, பன்னெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று, பத்து, பதினைந்துக்கு ஐந்து மீதி ஒன்று, ஆறு. எடுத்து எழுதுவோம். ஆறு ஐந்து ரெண்டு ஒன்று ஒன்பது, இந்த ஜீரோ எடுத்தீங்க போட்டுக்கணும் இல்லையா? கன சென்டிமீட்டர் நமக்கு விடையா கிடைச்சிருக்கு.